Kannanai வர்ணிக்கக்கூடிய மகான்களுடைய ஈடுபாடு அப்படியே ஆண்டாளிடத்தில் பிரதிபலிக்கின்றது. உன்னுடைய திருவடியை சரணாகதி செய்கின்றோம், தாமரையடியை சரணாகதி செய்கின்றோம், பொற்றாமரையடியை நாங்கள் சரணாகதி செய்கின்றோம். ஏன்? உன்னுடைய திருவடிகள் எப்படிப்பட்டது? யார் சரணாகதி செய்தாலும் காப்பாற்றக்கூடியது. ராமனாக அவதரித்த போது உன்னுடைய திருவடியை ஆசிரயித்தவர்கள் எத்தனை பேர்? அந்த thiruvadi நோகாமல் சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தில் வர்ணித்தபடி பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாகரணாய பக்திபாஜாம் எதுபக்ஜமசேஷமத் பிரதிவ்யாம் பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவகா. உன்னுடைய பாதுகா பிரபாவத்தினுடைய அனந்தரமான வைபவம், உன்னுடைய பொற்றாமரை அடியை காப்பாற்றக்கூடியவள் யார்? பத கமலமிதம் தே பாதுகே ரக்ஷமாசீத். அந்த பாதுகாதேவி இல்லாவிட்டால் உன்னுடைய திருவடிக்கு நோவு ஏற்படுமே, உன்னுடைய திருவடிக்கு ஏதாவது ஒரு கம்பம் ஏற்படுமே, உன்னுடைய திருவடியை காப்பாற்றுபவள் பாதுகாதேவி. ஆனால் அனைவரையும் காப்பாற்றுவது உன்னுடைய thiruvadi என்றால் அந்த பாதுகாதேவியினுடைய பெருமைதான் என்ன என்று சுவாமி தேசிகன் பாதுகா சகஸ்ரத்திலே வர்ணிப்பாராம்.